அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா 3.5 ஏக்கர் அளவில் ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே இந்த லேண்டுக்கு வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. ஊரை ஒட்டியுமே வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தாலும் தெரியும், இனி வர வீடியோக்களும் பார்த்துக்குங்க. ஊரும் இதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றே தான். ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தோப்புல வந்து நம்ம போய்க்கலாம். அந்த மாதிரி ஒரு ஊர் ஒட்டி அமைஞ்சிருக்கிற ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் இது. இந்த 3.5 ஏக்கரும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தென்னந்தோப்பு தான். தனி கிணறு, தனி சர்வீஸு, ஒரு சப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு செப்பரேட்டாக வந்து கிடச்சிரும். கூட்டெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. நல்ல ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான். உங்களுக்கு மரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறு வயசு தான். காப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். ஒரு 3 ஏக்கர் 3.5 ஏக்கர் அளவில் தோப்பு பார்க்குறவங்களுக்கு இந்த பூமி வந்து அருமையாக செட் ஆகும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பஸ் போகிற ரோட்டில் ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்கனால நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடம் தான் இப்போ நம்ம பார்த்துட்டுருக்குறேங்க. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து 50 லட்சம் ரூபா வந்து சொல்கிறாருங்க. 50 லட்சம் அப்படிங்கிறது அவருடைய சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து இந்த பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பர் இருக்கும், அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். நேரில் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஓகே அப்படின்னா உடனே கிரைம்னா நம்ம அதிலிருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். ஒரு 47 டு 48 லட்சத்துக்குள்ளே பண்ணித்தரலாங்க. ஏன்னா ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்கு. தோப்பும் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது. தனி கிணறு, தனி சர்வீஸு, எல்லா வசதியோடு தான் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா ஊரடி காடு அப்படின்னு பாட்டுங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பஸ் ரூட். ஸோ அதனால் நம்மளுக்கு எல்லா வகையிலுமே இந்த லேண்ட் வந்து ப்ளஸ் தான். நம்மளுக்கு மரம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசு நாட்டு மரங்கள், காப்புன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே அருமையான காப்பு தான். ஸோ நமக்கு வந்து எல்லா வகையிலுமே இந்த லேண்டு வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான காப்பு இருக்கிறதா இந்த மரம்லாம் நல்லா தெரியும். ஸோ எல்லாமே நாட்டு மரங்கள் தான். அதனால் இந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். மினிமம் பட்ஜெட்டில் பார்க்குறவங்களுக்கு இந்த பூமி வந்து அருமையாக செட் ஆகும். தோப்பும் பார்த்தீங்கன்னா நீட்டாக க்ளீனாக வச்சுருக்காரு ஓனர். ஸோ நம்மளுக்கு வந்து எல்லா வகையிலுமே லேண்டு வந்து ப்ளஸ் தான். இந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். நேரில் வாங்க, உங்களுக்கு பூமி காமிக்கிறேன்.